சந்திரன் ராகு கிரக சேர்க்கை. சந்திரன் ராகு கிரக சேர்க்கை பலன். பார்வை பலன். பார்வைங்கிறப்ப இங்க கேதுவும் ஜ வந்துவிடுவார். பலன் என்னவென்று பார்ப்போமா நண்பர்களே. ஜாதகருக்கு அடிக்கடி கண்டங்களும் விபத்துக்களும் ஏற்படும். ஜாதகர் தகுதிக்கு மீறி பேராசைக்காரராக இருப்பார். அதனால் அவமானத்தையும் அடைவார். சட்டத்திற்கு புறம்பான செயல்களில் துணிந்து ஈடுபடுவார்கள். அன்விஷ்ய பூச்சிகளால் தொல்லைகள் ஏற்படும். செய்வினை பாதிப்புகளும் ஆவிகள் தொல்லைகளும் ஏற்படும். எதையும் புரிந்து கொள்ளாமல் தான் சொல்வதே சரி என்று வாதிடுவார். எதை கொடுத்தாலும் திருப்தி இருக்காது. அதிகம் பேராசை காரணமாகவும் பொய்யராகவும் நோய் உள்ளவராகவும் அவமானங்களைச் சந்திப்பராகவும் பழிவாங்கும் உணர்வு உள்ளவராகவும் மாந்திரீக ஈடுபாடு அதிகம் உள்ளவராகவும் இருப்பார். ஜாதகருக்கு அடிக்கடி கண்டங்களும் கஷ்டங்களை இருக்கும். சந்திரன் உணவு என்பதால் ஜாதகருக்கு எது சாப்பிட்டாலும் ஒவ்வாமை நோயாக மாறும் வாய்ப்புண்டு. கட்டுப்பாடில்லாத உணவு பழக்க வழக்கத்தால் அடிக்கடி நோய்வாய்ப்பட்டு அவதியுடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். விதவை பெண்கள் மீது மோகம் கொள்வார். வெளிநாடு செல்லும் யோகத்தை பெறுவார். காரணம் தெரியாத நோய்களால் பாதிக்கப்பட வாய்ப்பு உண்டு. கிரக சேர்க்கை அம்மாவை இளமையிலே மிகவும் கஷ்டப்பட வைக்கும். மனதளவில், உடலளவில், வாழ்க்கை அளவில் வறுமையாலும் நோயாலும் கஷ்டப்படக்கூடிய நிலையும் ஏற்படும். தன் தாயாராலே தவறாக வழி நடத்தப்பட்டு தவறு என்று உணரக்கூடிய சூழ்நிலை இல்லாமலே வாழ்க்கைக்கு கெடுத்துக் கொள்பவர்களுக்கும் கிரக சேர்க்கை உண்டு. இந்த கிரக சேர்க்கை உள்ளவர்கள் அதிகம் வாய் பேசாமல் தானுண்டு தன் வேலையுண்டு என தொழிலில் கருத்தாக இருப்பார்களேயானால் நட்சத்திரக்குறி மகாசக்தி யோகம் நட்சத்திரக்குறி என்னும் யோகத்தை தந்து பெரும் பணக்காரராகவும் புகழுடையவராகவும் மாற்றும். குத்துக்கோடு. ஜாதகர் வெளிப்பார்வைக்கு தைரியசாலியாக தெரிந்தாலும் கூட வாழ்க்கையில் திடீரென ஏற்படும் மாற்றங்களை தாங்கிக் கொள்ள முடியாமல் தற்கொலை எண்ணம் அல்லது முயற்சி செய்யும் அளவுக்கு செல்வார்கள். இது பொதுவான பலன்களே. அவரவர் ஜாதக கட்டங்களின் அடிப்படையில், அதில் உடன் இருக்கும் கிரகங்களின் அடிப்படையில், சுபர்களின் பார்வையில் அல்லது அசுபர்களின் பார்வையில் பலன்கள் மாறுதல்களுக்கு உட்பட்டவை.